இப்போ நெல் தான் நடுறோம் கொல்லியில், ஐ கைனியில். ஈ ஒல்லு விளைக்கிறோம் பாருங்கள். பல் எப்படி கழுவுறோம், தண்ணியிலே கழுவுறோம் ட்ரெஸ்ஸை. இதெல்லாம் சுத்தமான தண்ணி, ஏரி தண்ணி. அப்படி துப்ப வேண்டிதான், அப்படி துப்பணும். அப்படி துப்பிட்டு போட வேண்டியதான் மக்களே. தின்ன தின்ன நட்சத்திர பறிக்க வந்தா இந்த வெண்ணிலா நவீன புசி மறங்கி இருக்கான். போலாம் மக்களே, வாங்க போலாம். இதான் நம்ம கைனி மம்டியை தூக்குங்க, செருப்பை கைட்டி விட்டுறலாம். ஐநாறு கோயில் வாங்க போகலாம். சேத்துல வழுக்கும், உங்களை பார்த்து கூட்டின்னு போகிறதான் என் வேலை. இருங்க. ஐயையோ காலு குளிருதுடி, ஐயையோ காலு நடுக்குது. ஆ ஊ. பாருங்க பக்கத்து வீட்டு கைனிலாம் எப்படி இருக்குதுன்னு. நம்ம கைனி தான் இன்னும் காரி முடிஞ்சுன்னு கிடக்குது. இருங்க, பத்தாள் வேலை செய்தாங்க, வாங்க போகலாம். இருங்க, சேத்துல காலு வழுக்கும் தீபியா. இது வந்து ஒரு பாஷை. காலை தூக்கி அட்டை வைதி அம்மா ஐ அம்மா இப்படி பாருங்க டிபியா. ஏய் இதோ பாருங்க, நம்ம சும்மா அருமையாக நடந்து போகிற ரோட்டில் எழுபத்தேழுக்குது சார்ஜரு. குறைய குறைய அடிக்கணும் லைவ் இன்னைக்கு. வாங்க போகலாம். சேத்துல காலை வச்சா உள்ளே வாங்கிக்க மக்களே. எகிரா குமார் எகிரி எகிரி போக வேண்டிதான். பாருங்க, முட்டை பேர் பார்த்தா நான் என்ன வீடியோ எடுக்கிறதுங்க. இருங்க வாங்க, இதில் தாண்டுவோம். அம்மடி தாண்டி விட்டேன். வாங்க மக்களே போகலாம். வயலில் ஃபுல்லாக சேறு அடிச்சு தாக்கி திருப்பியா. ஐயோ என்னடா இது, சேறு சேரா கீது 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 ஒரே சேரா கீது. அம்மா அப்பாடி ஆத்தாடி. இருங்க இருங்க, நம்ம ஊரா மூட்டு வரப்பில் போயிட வேண்டிதான். பாருங்கள், ஊரா மூட்டு வரப்புலாம் சும்மா ஸ்ட்ராங் ஆகுது. நம்ம வரப்பு தான் இன்னும் சேறு சேரா. ஐயோ இவன் சேராகுது. எதுடா காலை வைக்க உள்ளே போயிட போகிறேன். அமுக்கு இங்கே ஒரு அமுக்கு அமுக்கு எகுறா வாங்க போகலாம். பத்தாள் வேலை செய்யுது மக்களே நம்ம கொல்லியில். பாருங்க எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க சும்மா அருமையாக. வாங்க இதை பாருங்க, நம்ம தான் மம்டி எடுத்துன்னு போகிறோம். மம்டி எடுத்துன்னு போகலாம் மக்களே. சும்மா பாருங்கள், சுற்றி நம்ம கொல்லி தான். இதெல்லாம் எங்கள் சின்ன தாத்தா பெரிய தாத்தா வீட்டு கொல்லி, இதுதான் எங்கள் கொல்லி. பாருங்கள் சும்மா அருமையாக வேலை நடக்குதுங்க மக்களே. வாங்க போவோம். இந்த பாருங்கள் நெல்லுலாம் சும்மா பசுமையாக இருக்குது. பசுமை நெல் தான் நம்மள் தான். வாங்க போகலாம். பாருங்க தெரியுதா உங்களுக்கு? சும்மா அருமையாக இருக்குது. கால்லாம் சேறு சேராக இருக்குது. வாங்க போகலாம். பாருங்க சேத்துல வேலை செய்கிறாங்க. இந்தாப்பா மம்டி. என்னப்பா தாத்தா காலத்தில் இறக்கி விட்டுக்கிற போட்டு தாக்குறாரு. வாங்க நம்ம இப்படி போவோம், இப்படி வச்சிருவோம். பாருங்க சுற்றி இருங்க வரேன். ஃபோன் லைட்டாக கிராச் ஆயிடுச்சு, அது தொடச்சிட்றேன். இருங்க மக்களே, ஃபோனு கிராச் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் வீடியோ சும்மா அருமையாக இருக்குதா? நெல் இப்படி தான் பெருக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி பெருக்கிறாங்கன்னு பத்தாளிய. அங்கே பாருங்கள் டிராக்டர் ஓட்டுறாங்க. நம்மள் தான் டிராக்டரு, நம்ம தான் வாங்கி கொடுத்தோம். அருமையாக ஓட்டுறாங்க பாருங்க.
சித்தப்பா தண்ணி போதுமா?
இந்தாப்பா மம்டி.
சித்தப்பா தண்ணி இறங்க மாட்டேங்குது.
பாருங்க மக்களே, நம்ம தான் எப்பயுமே நம்ம தான்.
அது உள்ளார வருது.
பாருங்க கொண்டெல்லாம் கட்டியாச்சு. பின்னாடி தெரியுதா உங்களுக்கு? நம்ம தான் எப்பயுமே நம்ம தான், நம்ம தான். பாருங்க வீடியோலாம் சும்மா ஃபயராக தீயாக வரும். இருங்க நம்ம அப்படி போவோம். அது பாருங்க சேறு வழுக்குது காலு, சேறு சேராக கீது, ரோடு ஃபுல்லாக சேறு. ஒரு எகிரு எகிரு வண்டி தான் அடிக்கும். அம்மா வழுக்குதுடி. ஆமாம் ஓடு ஓடு ராஜா ஓடு. பாருங்க சும்மா நெல்லுலாம் அருமையாகுது, பசுமையான நெல். உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க இதுதான் அந்த நெல் எப்படி இருக்குது பாருங்க. சும்மா வேர்லாம் தள்ளி விட்டு பசுமையான நெல் தெரியுதா உங்களுக்கு? பாருங்க பசுமை நெல் தான் நம்மளுது. இதெல்லாம் சும்மா டுபாக்கூரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா மக்களே? பாருங்க, நெல்லுனா சும்மா அருமையான நெல் மக்களே. இங்கே பாருங்க, ஆற்று தண்ணி ஓடுது, ஓட ஓடையில ஓடுது எங்களோட வாக்கியா. இது வாக்கியா, எங்கள் அத்தை பேர் பாக்கியா. எப்படி ரைமிங்க, சும்மா அருமையாக இருக்குதா மக்களே. பாருங்க, தாத்தா வராரு, ஜெட்டி போட்டுன்னு வராரு, சும்மா ஃபயராக வராருப்பா. எப்பா வர்றீதா ஒரு கட்டை திரும்பி பாருங்க, எத்தனை போறாரு தாத்தா. பாருங்க, தாத்தா சும்மா அருமையாகிறாரு. பாருங்க மக்களே, இதான் வந்து எங்கள் கிராமம். சும்மா அருமையாக நம்ம இடம்தான். மற்றவங்களும் கேட்க முடியாது நம்மளுக்கு கேள்வி. இதை பாருங்க, அங்கே டிராக்டர் ஓட்டுறாரு நம்ம ஆள் தான், நம்ம ஆள் டிரைவரு. இருங்க பாய், பத்து கிலோ கறி கொடுங்க பாய், பாய் இருங்க பாய். அங்கே பாருங்க, சும்மா அருமையாக ஓட்டுறாரு பாருங்க டிராக்டர் வண்டியை. இருங்க பாய், பத்து கிலோ கறி கொடுங்க பாய். அங்கே பாருங்க, நம்ம ஆள் கிளம்பிட்டாரு வீட்டுக்கு. இதை பாருங்க, அங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்க, தாத்தா எப்படி வேலை செய்கிறாரு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் அந்த காலத்து ஃபேஷனு, இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது பாருங்க. சும்மா தாத்தாலாம் வேலையை பிச்சு உதறாராட்டங்குது பாருங்க. டிராக்டர் ஆள் டிராக்டரை போட்டுன்னு தாக்குறாருப்பா. எப்பா என்னடா இது, டிராக்டர் பிச்சுக்கும் போலே. இருங்க மக்களே, நான் வரேன். லைட்டாக ஒரு ஸ்டோரி பார்த்துட்டு வரேன் இன்ஸ்டாகிராமில். யாருன்னா எனக்கு ஃபாலோ பண்ணிக்கிறாங்களா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறானான்னு அப்படி பார்த்துட்டாங்க மக்களே. ஐயா ஐயா, மலையம்மா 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 எம்மா நீ மலங்கம்மா மலங்கம்மா வாழுங்கம்மா. நான் பாருங்க, எங்கள் தலைவர் வந்துட்டாரு. சும்மா ஜெட்டி போட்டுன்னு வராரு பாருங்க, சிங்க மாட்டோம் பாருங்க.
ஓகே நேரத்தில்
ஆ இன்னும் ஒரு பத்து நிமிஷம்தான். என்ன தாத்தா எட்டு ஆள் சொன்னால் ஆறு பேர் தாங்கிறாங்க,
அஞ்சு பேர் தானே வந்தாங்க, அஞ்சு பேர் இல்லைடா.
ஏன்?
இதுதான் செகண்ட் தான், அதுதான் தூக்கி ஜெயிக்க போகிறோம்.
ஆ ஆ
இது என்ன மாதிரி பிடிங்க இந்த வேலையை பாரு.
நான் தான் முடிஞ்சிச்சா பாதி. இதோ அவ்வளோதான், ரவுண்டு தான்.
பிள்ளைங்க கிடையாட்டா
சல்லு சல்லுன்னு அறுத்துன்னு வந்துக்கிறாங்க ஆள். இன்னைக்கே நடுறதா நாளைக்கா?
நாளைக்கு நாளைக்கு தான் பிள்ளைங்க தான் போயிட்டு
ஆ பாருங்க, தலைவர் லைட்டாக எனர்ஜி போடுறாரு. புயலையை தூக்கி வாயில் ஏற்றுறாரு. ஏற்றின்னு சத்து போடுறாரு. பாக்கெட்டில் ஒழிச்சு வைக்கிறாரு. எவனா திருடின்னு போயிடுவான். பாருங்க பாருங்க, ஒழிச்சு வைக்கிறாரு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, நம்மள தான் டிராக்டரு, நம்ம தான் வாங்கி கொடுத்தோம். பாருங்க, தலைவர் களத்தில் திரும்பி இறங்குறாரு, ஓடுறாரு பாருங்க, நல்லா குதிச்சிக்கின்னு ஆள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, அந்த தாத்தா தான் ஃபர்ஸ்ட்ல போறாரு. என்ன சரியான வேகத்தில் போறான் பால். ஏய் மன்னவா மன்னவா, என்னை விட அழகி உண்டு, ஆனால் உன்னை விட உன்னை விட தலைவன் இல்லை அம்மா, தலைவன் இல்லை. சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தான் இந்த வெண்ணிலால விண்ணை பூசி இங்கி விட்டாய். ம் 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 சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தேன் இந்த வெண்ணிலாவில் விண்ணை பூசி இங்கி விட்டேன். அறிவீரோ உன்னை உன்னை தருவீரோ, அறிவீரோ உன்னை உன்னை தருவீரோ. நீ தானடா என் கால் கொலுசுடா. பாருங்க மக்களே, இதுதான் ஓட. சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தா இந்த வெண்ணிலால சிமிங்கி விட்டாய். சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தேன் இந்த வெண்ணிலாவில் பூசி விழுங்கி விட்டேன். அறிவீரா அறிவீர் அறிவி அறிவீரா. பாருங்க மக்களே, நெல்லுலாம் சும்மா சாஞ்சு போச்சு அடிக்கிற காத்துல. இங்க பாருங்க, ஆளுங்களாம் வேலை செய்யறானுங்க. பார்த்துக்குங்க மக்களே. அங்க பாருங்க, டிராக்டர், நம்ம வீட்டு டிராக்டர் ஓடுது கொல்லியில. கொல்லியில சும்மா நெல் அருமையா வளருது மக்களே. நம்ம தாத்தா தான் உள்ள களத்துல இறங்கிட்டாரு மக்களே. இன்னும் பாதி கூட ரவை கூட இது பண்ணல தலைவர். நல்லா போதையை போட்டுன்னு உள்ள இறங்கிட்டாரு காலங்காத்தாலே. வாங்க, நான் கிட்ட போய் காட்டுறேன் தாத்தா அங்கே வேலை செய்யறதெல்லாம். சும்மா அருமையா செய்யறாரு தாத்தா. பாருங்க, இதான் இந்த தாத்தா. பாருங்க, நம்ம ஆள்லாம் சும்மா ஃபயர் ஃபயரா இறங்கிட்டு இருக்கிறாங்க மக்களே. பாருங்க, தாத்தா தான் முன்னாடி போறாரு. இவர் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு, இவர் தான் செகண்ட் ப்ரைஸ் ஆட்டங்குது. அவர் தேர்டு ப்ரைஸ் போறாரு தலைவர். என்ன கதைன்னு தெரில. பாருங்க, தேர்டு ப்ரைஸ் ஆட்டங்குது தலைவர். சும்மா எப்படி ஆயிராங்கன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நம்ம தாத்தா தான் என்ன என்ன பண்ணுறாருன்னு நம்மளுக்கும் தெரில, அது அவருக்கும் தெரில. இதே மாதிரி பாருங்க, நம்ம படித்த ஸ்கூலு அந்த அந்த பஸ்ஸு தான் இப்போ போகுது. ஆனால் இப்போ நம்ம படிக்கல, அதான் சொல்கிறேனே, இறந்த காலம் படித்த ஸ்கூலு, படிக்கிற ஸ்கூலுன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அதான். பாருங்க, முட்டை பேர் பார்த்தா முட்டை தான் நம்மளுக்கு போடணும் வீட்டில்.
பாருங்க, டிராக்டர் ஓட்டுனே ஃபோன் பேசுகிறாரு, எங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகி சாவறதுக்கு. இவர் பாருங்க தாத்தா, அவரு தான் ஃபயர் வேலை செய்கிறாருப்பா. எப்பா ஃபயராக வேலை செய்கிறாட்டங்குது தாத்தா. பாருங்க எப்படி உங்களுக்கு வாடுறாங்கன்னு பாருங்க. நாற்று, இது பேர் தான் நாற்று பிடுங்கிறது. பாருங்க நம்ம நம்ம கொல்லி நாற்று எப்படி இருக்குதுன்னு சும்மா கமெண்டில் தெரிக்க விடுங்க பாருங்க. ஏஹே உன் செல்போனின் நச்சரிப்பு நான் மண்ணின் உச்சரிப்பு கேட்போம். ஓடும் செம்மதின் இணைந்து உன்னோட காட்டி வைப்போம், நாட்டில் நாங்கள் அமைப்போம். ஏழு ஏழு ஏழு. இருங்க மக்களே, பேட்ரி சேவர் மோடு போட்டுக்கிறேன். ஏன்னா ஃபோனு லைட்டாக கொதிக்குது, அதால் சார்ஜர் நிற்காது, நீங்கள் அப்புறம் வீடியோ பார்க்க முடியாது. நம்ம சேனல்லாம் வீடியோ சும்மா பிளாஸ்ட்டாக வரும். ஆனால் வீடியோவோட நம்ம விலாக் வச்சு லைவ் தான் பிச்சு உதறோம் மக்களே. முட்டை முட்டையாக பாருங்கள், நீங்கள் என்னத்தான் பார்க்குறீங்களோ பாருங்கள், பார்த்துக்கோங்க. இருங்க வரேன். நீங்கள் முட்டை அறிவீரோ அறிவீரோ உன்னை உன்னை தருவீரோ, உன் கண்களும் கண்களும் தேடுதே, காதலும் காதலும் பார்க்குதே, சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தான் இந்த வெண்ணிலா. பாருங்க மக்களே, காலங்காத்தாலே வேலை செஞ்சாதான் சோறு தலைவருங்க. நம்ம நாற்று சும்மா அருமையாக இருந்துக்குது மக்களே. பாருங்க, சும்மா பிச்சு கிச்சு போல நாற்று. ஏரி கிழக்கு கரை ஓடமா மினுக்கிறது காலமா, என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பூவாசம் எப்போதும் மாறாது கக்காட்டி, வேறு மடைஞ்சு என்ன எங்க எங்க தான் நினைச்சு கண்ண உன்ன வந்து போயாச்சு, நானும் எப்போதும் வாயாது செந்தாழ கத்தாழ ஆகாது, நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டி தேச நின்று ஏறி ஏறி காத்திருந்தேன் காணல, மடி ஏழு தேச ஆன பின்ன ஊரடங்கி சோது கேட்கல. நான் தெம்பாண்டி பாட்டை கேட்டு அம்மாண்டி கேட்டு ஓ அது இருந்த அக்கறையில. இது ஊரோட பாட்டெழுதி என்னோட நாட்டெடுத்து மாடிய கையிலும் இப்பறையில. நான் ஏழு தசை கத்தி வச்சு எட்டு தசை மாத்தி அடி பார்க்குறேனே தாங்கல. பாருங்க மக்களே, சும்மா டிராக்டர் அடிச்சு நவுத்துது. தாத்தா தான் முதல்ல போறாரு. தலைவர் பிச்சு மேயிறாரு இப்படியா. பாருங்க, நம்ம ஊரு எங்க ஊரு சுத்தி வளைச்சாலும் எங்க ஊரு நம்ம ஊரு. பத்து பேரு வெட்டி எரிஞ்சாலும் இதுதான் நம்ம ஊரு. ஹை ஹை நீ வரும் நேரம் ஒரு கொடையினில் நானும் எதிர்ப்பதை எதிர்காணும் நினைவுகள் பிழையா. வரம் ஒன்று கூடு போதும் வரம் வரங்களும் தீரும். இணையின நானும் நினைப்பது விடையா என் தாரகை. கைவிரலாய் சொல்லாதடி நீதானடி என் அழகா. சேராமல் போனால் தீராமல் போவேன், உனைப்பாமல் போனால் பாழாகி போவேன். தீனாமல் போனால் வேணா பெண் பூவே சேராமல் போ. பாருங்க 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 பாருங்க, வீடியோவை பாருங்க. வந்துட்டேன் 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 வந்துட்டேன். சூறக்காத்து போல ஆ மக்களே, இன்னைக்கு ஏதோ வியூஸ் போகிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க வீடியோவை. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஒன்றும் வேலைக்கு ஆகாது போல். நான் வீட்டுக்கு காலி ஆகிறேன் மக்களே. டாட்டா பாய் பாய். அது எப்படி எத்தனை பேர் இருப்பாங்க, அதில் ஒருத்தர் மட்டும் தேடி வந்து பார்க்குறதுனா எப்படி அது?
ஏழாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கின்னு ஒருத்தர் பார்த்தா இதெல்லாம் ஒரு நியாயமானு நான் கேட்குறேன். என்ன மக்களே? அதால் தான் நான் வீடியோ இப்போ போய் கட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் போட்டேன்னா வச்சுக்கோங்க, சும்மா பிச்சுக்கின்னு போகுது. என்ன தான் யூடியூப்போ நீங்கள் ஒருத்தன் கூட பார்க்க மாட்டீங்க, எல்லாம் வேடிக்கை காட்டுறீங்க என்ன. சரி போங்க, நான் கட் பண்ணிட்டு போகிறேன். இன்ஸ்டாவில் பிச்சுக்கும் எனக்கெல்லாம் வியூஸு. என்னவோ நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் தான் பார்த்துன்னுக்குறீங்க. எவ்வளோ இயற்கையாக எடுத்து போடுறேன் உங்களுக்காக. காலில் முள் பொத்துக்கின்னு நானே நொண்டி நொண்டி நடந்துக்கின்னு அது கூட பொருட்படுத்தாமல் பார்த்தீங்கன்னா எனக்கே நீங்கள் ஆக்ஷன் போடுறீங்களா மக்களே? சரி விடுங்க. இன்ஸ்டாகிராமில் பைத்தியக்கார மாதிரி ரெண்டு வீடியோ போட்டால் பிச்சுக்க போகுது வியூஸு, இருபதாயிரம் முப்பதாயிரம் போகுது. இன்னும் நூறு வியூஸை தாண்ட மாட்டுது யூடியூப்பு. என்ன வீடியோ நீங்கள் வித்த வித்தை காட்டுனுக்கிறீங்க? காட்டுங்க காட்டுங்க, உங்கள் வித்தை எல்லாத்தையும் நான் அடைக்கிறேன். இன்னும் ஒரே வருஷம் தான் பாரா நீ யூடியூப்பு யூடியூபே பிச்சு காடாசிடுறேன் நான். அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறேன் படிக்கிறத விட்டு. வாங்க போவோம். பாருங்க, நம்ம ஐநா கோயில் தான். ஐநா கோயில்லாம் அந்த மாதிரி இருக்கும் சாமி. ஃபுல்லாக கல் தான், நம்ம தான் கால் ஃபுல்லாக சேறு தான். என்ன தான் கதையோ தெரில, என்ன கதைன்னு ஒன்றும் புரிய மாட்டுது. சேத்துல அடிச்சு விடு. சின்ன சின்ன ஆ என்னப்பா என்னது மம்டியா? கைஸ் நம்ம போய் மம்டி எடுத்துன்னு வரோம். வாங்க ஓடும். சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தேன். டிங் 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 கிளிங் கிளிங் கிளிங். ஓய் ஓய் சர்ஃபேஸ் சர்ஃபேஸ் விளையாடலாம் வாங்க நம்ம. டூ டூ பப்பம் பம் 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 பம். கரெக்டாக குயிரா கோபாலு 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 செத்துட்டியாடா டேய் கோபாலு. ஓ ரோ ரோ புளிய மரம் லாங் ஜம்ப்பு. ஐயோ உயிர்ந்த மக்களே, சேத்துல உயின்டா போச்சு மக்களே, காலு ஃபுல்லாக போச்சு. ஐயா என்ன மக்களே இது நமக்குன்னே நடக்குது. சேத்த கைவும் இருங்க, முதல்ல சேத்த கைவிடுறேன். சை கரும்பு முடிச்ச வயல் என்ன மயிறு வயலோ நீங்கள் வச்சுக்கிறீங்க. பேண்ட்டு தான் சேத்தடிக்குது தவிர ஒரு மயிருக்கும் இங்கே லாய்க்கு இல்லை இந்த வயல்லாம். சை கரும்பு முடிச்சது. இருங்க மக்களே, காலெல்லாம் சேராகி விட்டுருச்சு. காலை கை வாங்க போவோம். நல்ல வேலை நம்ம தொலைபேசியை கீழே போடல, இப்படி எச்சத்துக்கு போவோம். அந்த வயல்ல செத்து போட்டோம். வாங்க போகலாம்.
என் மன்னவா மன்னவா உன்னை விட அழகி உண்டு, ஆனால் என்னை விட என்னை விட தாத்தா இல்லை. வாங்க போனா நம்ம மம்முட்டியும் மறைக்கணும் போ. ஆ இந்த காலெல்லாம் சே ஆனா சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தா என்னை பூசி இங்கி விட்டாய். சின்ன சின்ன நட்சத்திரம். என்ன இந்த பாட்டு காலிலேருந்து லூப்பில் ஓடுது, என்ன கதைன்னு எனக்கும் தெரில. போட்டு தாக்கினே இருக்குது இந்த பாட்டு தான். சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தா வெண்ணிலாவில் விண்ணை பூசி இங்கே விட்டாய். அறிவீரா என்னை என்னை அறிவீரா. இந்த சனியம் புடிச்ச சாக்கடை தண்ணி தான் வழுக்கி விட்டுச்சு என்னதான். ஐயையோ வழுக்குது, இது வழுக்குது என் கால் ரெண்டும். விவசாயி விவசாயி கடவுளன்ற தொழிலாளி கண்டெடுத்தான் முதலாளி. விவசாயி விவசாயி ஏரி கரைக்கு வரும் வாரமா, காலு ஐத்தி வைக்கலன்னா உயிர்ந்துருவோமா. என்னாலும் நீ தாண்டி என்னோட முட்டை வியூஸு பாருங்கடா புறம்போக்கு. நான் இங்க எல்லாம் என் போடு வந்து கட்டியா இந்த ரெண்டு தான் என் ஒரு ராஜாவா வந்து கண்டேதான். இந்தாப்பா என்னாலும் நீ இப்போதான் பாக்குது மக்களே. சேருக்குது மக்களே, காலு வேற வழுக்குது. என் மன்னவா என் மன்னவா என்னை போல் அழகி இல்லை, ஆனால் உன்னை விட உன்னை விட தலைவன் உண்டு. மாமா தலைவன் உண்டு. சின்ன சின்ன நட்சத்திரம் இந்தாப்பா இந்தாப்பா.
இதுதான் வரான் பழுகுது. சரி ஓட்டுறதுக்கு நம்ம கூட பண்ணிக்கலாமா?
பாருங்க மக்களே,
செல்ல எடுப்பா, செல்ல எடுப்பா.
சின்ன சின்ன நட்சத்திரம் பறிக்க வந்தா இந்த அறிவீரா நீ தொடுவீரா. பாருங்க டிராக்டர் எவ்வளோ பக்கத்தில் வருது காட்டுறேன் நான். டிராக்டர் அடிச்சு சாகுது மக்களே. ஏய் ஏன் கோலி சோடாவே, ஏ மம்டி சேட்டா இந்து ரபேக்கா வர்கீஸ். ஐ எனக்கு மம்முட்டியா இஷ்டமானு. ஏய் மின்னலே அடி ஜன்னலே என் கண்ணில நெஞ்சில கண்ணில என்னில சக்கனே என் சக்கரே மெல்லமா குள்ளமா செல்லமா தூறுதே மேகமோ ஸ்நேகமோ இடிலா ஈகமோ பிரேமமோ சாமமோ காமிலா சேரமோ ஏமமோ ரோமமோ ஆதிலா ராமமோ மின்னலே அடி மின்னலே என் கண்ணில என் மின்னலே. அது யாரா வந்தாரு? ரா ரா ராவையா போ போனு ரா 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 ஏ ரா ரா ராமையா நீ ராங்கா வாழ்ந்தா சேதாரந்தான். ரா ரா ராக்கம்மா நீ சொடுக்கு போட்டா சம்பவம் தான். அடி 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 தெரிக்க வச்சான் வந்தல்லே நான் சொன்னா மனசுலாயோ அடி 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 தேக்க வச்சான் வந்தல்ல, நான் சொன்னா மனசுலாயும் தெரிக்க விட்டான் வந்தல்ல, குடிக்க வந்தல்ல. ஆர்ந்தவத்துக்கு கல்யாணம் வட்டிக்கமா, கல்யாணம் கட்டிக்கமா, இந்தாப்பா வட்டிக்கமா, சீலரை ஒட்டிக்கமா. ரா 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 ராக்கம்மா.
ஆண்டியா வர சொல்லவா?
இந்தாப்பா துண்டு வேணாமா? ஏ ரா ரா ராமையா நீராங்க வாழ்ந்தா சேதாரந்தான். அடி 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 தெரிக்க விட்டான் வந்தல்லே, நான் சொன்னா மனசுலாயா. அடி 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 தெரிக்க விட்டான் வந்தல்லே, நான் சொன்னா மனசுலாயா. தெரிக்கனா தெரிக்க விட்டான் வந்தல்லே, அடி குடிக்க வந்தல்லே, அறந்த வைக்க வந்தல்லே, தான் வந்தாலே. அறந்து வாழையில கல்யாணம் கட்டிக்கமா, வேலரை ஒட்டிக்கமா, வேணனா கட்டிக்கமா, உன்னா ஒட்டிக்கமா, பட்டிக்கமா, வேணரை கட்டிக்கமா, கட்டிர வட்டிக்கமா, அந்த ரட்டிக்க மட்டிக்க வட்டிக்க திரு கர திரு ஊடு கண்ணா அந்த சூடு கண்ணா மந்த இப்படி சூடு அடி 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 தெரிக்க விட்டான் வந்தல்ல, என்ன சொன்னா மனசு ராயோ. அடி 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 அங்கே செய்யவே இல்லைப்பா. என்ன சொன்னா மனசு ராயோ. ஆ ஆ புடிச்சிக்கினா தெரிக்க விட்டான் வந்தல்ல, அடிக்க விட்டான் வந்தல்ல, இடி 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 தெரிக்க வச்சான் வந்தல்ல, என்ன சொன்னா மனசுலாயோ. தெரிக்குதா அடிக்க வச்சான் வந்தல்ல, தெரிக்க விட்டான் வந்தல்ல, போன தண்ணில கால் கழுவு காலு வைக்குது, காலு வைக்குது, காலு எல்லாம் வைக்குது, காலு ஃபுல்லாக வைக்குது, காலு வைக்குது. ரேய் அடி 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 தெரிக்க விட்டான் வந்தல்லே, இருக்க விட்டான் வந்தல்லே, இருக்க விட்டான் வந்தல்லே, இச்சம் கொண்டல்லே, பலே பலே வந்தல்லே, சேட்டை செய்யா வந்தல்லே, சேட்டை செய்யா வந்தல்லே, வேட்டையனல்லே. ஏய் கரி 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 நான் வந்தல்லே, இருக்க விட்டான் வந்த என்ன சொன்னா மனசுலாயோ. அடிச்சன் வந்தல்லே, பேட்டை செய்யா வந்தல்லே, சேட்டை செய்யா வந்தல்லே, இருக்கிறியல்லே இருக்கிறான் தெரிக்க விட்டான் வந்தல்லே. போடாம இரு வியூஸ் போல, லைவ் ஆஃப் பண்ணு, பாட்டு கேளுடா.